ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. விருச்சிகம் ராசிக்கான வைகாசி மாத கோச்சார கிர நகர் கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது மூணு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு மற்றும் பத்தாம் பாவகங்கள் இயங்குகிறது. இந்த மூன்றாம் பாவகங்கிறது வந்து உங்கள் ராசிக்கு மகரம் மூன்றாம் இடம். மகரத்தின் அதிபதியான சனி பகவான் உங்கள் ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக நான்காம் இடத்திலே நிற்கிறார். அதே போல் ராகு பெயர்ச்சியாகி அதே நான்காம் இடத்திலேயே இணைவு பெற்று நிற்கிறது. அப்போ இந்த மூன்றாம் இடத்தின் அதிபதி ராகுவுடன் இணைவதனால் அந்த ராகுவானவர் சனியினுடைய அமைப்பையும் எடுத்து ராகு பலனை தருவார். அப்போது வெற்றி நிச்சயம். எடுத்த காரியங்கள், எடுத்த முயற்சிகள், எடுத்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அது வந்து தொழில் முயற்சியாக இருக்கலாம், உத்தியோக முயற்சியாக இருக்கலாம், கல்வி முயற்சியாக இருக்கலாம். இப்படி எந்த ஒரு முயற்சிக்காக நீங்கள் ஈடுபட்டிருந்தாலும் அது அனைத்துமே வெற்றியாக மாறும். மேலும் பூமி லாபம் கிடைக்கப்பெறும். பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், பூமி சம்பந்தப்பட்ட விவசாயம் செய்பவர்கள் அனைவருக்குமே நிறைந்த லாபம் கிடைக்கப்பெறும். மேலும் இந்த மூன்றாம் இடம்ங்கிறது வந்து உங்களுக்கு தனது காரியத்திலே கண்ணும் கருத்துமாக இருப்பீர்கள். அதாவது உங்களுடைய காரியத்தை எப்படி முடிக்கணும், அதை எப்படி செஞ்சால் சரியாகும், அதில் உங்கள் கண்ணும் கருத்தும் இருக்கும். அதிலிருந்து நீங்கள் உங்களை விளக்கவும் முடியாது, உங்களை டைவர்ட் பண்ண முடியாது, அதாவது திசை திருப்ப முடியாது. உங்களுடைய காரியத்தை சரியாக செவ்வனை செய்து முடிக்கக்கூடிய யோக பலன் உண்டு. சுப காரியங்கள் நிகழக்கூடிய அமைப்பை தரும். அதாவது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமண காரியங்கள், புத்திர பாக்கியம் தடை தாமதம் இருப்பவர்களுக்கு புத்திர பாக்கியம், புத்திர பேறு கிடைப்பது. மேலும் இங்கே வேலையாட்கள், தொழில் செய்பவர்கள் தொழிலிலே மேன்மை, உயர்வு, தொழிலிலே நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. வியாபாரமானாலும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கப்பெறும். இந்த மூன்றின் அதிபதி நாளிலே சுகஸ்தானத்திலே அர்த்தாஷ்டமமாக சனி பகவான் இருந்தாலும் கூட உங்கள் அர்த்தாஷ்டம சனியினால் இதுவரை இருந்த பாதிப்புகள் மாறும். எதனால் மாறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல்நல கோளாறு, உடல்நல பாதிப்பு, சுக பாதிப்பை அனுபவிச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஏதாவது ஒரு கோளாறு மாறி மாறி வந்துக்கிட்டே இருந்திருக்கும் இவ்வளோ காலம். அதாவது ஒரு சளி இருமலாக இருக்கலாம், அல்லது ஒரு காய்ச்சலாக இருக்கலாம், ஃபீவராக இருக்கலாம், அல்லது அந்த ஃபீவர் போன உடனே வேறொரு பிரச்சனை, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனைகள், உடல் உடல் ரீதியான கோளாறுகள், பாதிப்புகள் மாறி மாறி இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். சுக பாதிப்பு இருந்திருக்கும். அது எல்லாமே மாறும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானத்தில் நின்ற குரு, அதாவது ரிஷபத்தில் நின்ற குரு பயிற்சியாகி இப்போது அட்டமனஸ்தானமான மிதுனத்தில் நிற்கிறாரு. மிதுனத்தில் நின்று உங்களுடைய அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்துல நிற்கக்கூடிய சனி பகவானை ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறாரு. அப்போது அந்த பாதிப்பு இருக்காது இனிமே.
அதாவது அர்த்தாஷ்டம சனியினால் இருந்து வந்த சுக பாதிப்பு இருக்காது. அப்போது இந்த மூன்றாம் அதிபதி யோக பலனை தரப்போகிறார். நான்கிலே நின்று பாதிப்பை தரமாட்டார். யோக பலன் மட்டுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கிரக நகர்வுகள் உங்களுக்கு தருகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. அஞ்சுங்கிறது வந்து உங்களுக்கு மீனம். மீனத்தின் அதிபதி அட்டமத்திலே போனாலும் கூட பூர்வீக புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ ஐந்தாம் பாவகம் இயங்குறதுனால பூர்வீக வழி சொத்துக்கள் தடை தாமதம் ஏற்பட்டது கிடைக்கும். பொதுக்கூட்ட பேச்சை ஒரு தொழிலாக வைத்திருப்பவர்களுக்கு பொதுக்கூட்ட பேச்சு தொழில் சிறப்பாக நடக்கும். மேலும் வெளிநாடு சம்பந்தமான கவலையில் இருந்தவர்களுக்கு அந்த கவலைகள் மாறும். வெளிநாட்டு கவலைகள் மாறக்கூடிய அமைப்பையும் தரும். மேலும் உங்கள் தந்தை வழி வாரிசுகள் வழி நல்ல யோ ஒரு மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கு கிடைக்கப்பெறும். தந்தை வழியும் உங்களுக்கு தேவையான உதவிகளும் அவர்கள் வழி பெற வேண்டிய அனைத்து விதமான ஒரு நல்பலனும் கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு வாரிசுகள் இருப்பவர்களுக்கு வாரிசுக்கு நல்ல முன்னேற்றமான பலன் கிடைக்கப்பெறும். வாரிசுகளுக்கு த தடை தாமதமானது, அது கல்வியானாலும் சரி அல்லது ஒரு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, இது வரைக்கும் கிடைக்கல, சரியான உத்தியோகம் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக அந்த உத்தியோக பலன்கள் கிடைக்கப்பெறும். அதே போல் ஆறாம் இடத்திலே சுக்கிரன், பன்னெண்டின் அதிபதி விரயஸ்தான அதிபதியும் ஏழுக்குடைய கலத்திரஸ்தான அதிபதியும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான மேசத்தில் நிற்கிறார். அப்போ சுக்கிரன் ஆறில் இருக்கிறதுனால இந்த சுக்ல நோய் சம்பந்தமான பாதிப்புகள் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக அந்த நோய்கள் விலகக்கூடிய அமைப்பை தரும். இந்த சுக்கிரன் சம்பந்தமான வியாதிகள் அனைத்துமே இருந்த பாதிப்புகள் விலகும். ருணரோக சத்ருஸ்தானம்ங்கிறதுனால நோய் பாதிப்புகள் உங்களை விட்டு நீங்கும். அதே நேரத்தில் எதிரிகளால் இருந்து வந்த தொந்தரவு, கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகள் நம்ம சொல்லலாம். கண்ணுக்கு தெரிந்தனா நமக்கு எதுக்க பார்க்குற மாதிரி இவங்கெல்லாம் வந்து நமக்கு நன் அதாவது தெரியாத எதிரி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உறவினர்கள், நண்பர்கள், கூடவே இருந்து குழிபறிக்கக்கூடியவர்கள், கூடவே இருந்து உங்களுக்கு துரோகம் செய்யக்கூடியவர்கள். அந்த எதிரிகளும் கூட உங்களுக்கு பாதிப்பை கொடுத்திருக்கலாம். அந்த பாதிப்புகளிலிருந்து வெளிவரக்கூடிய அமைப்பு உண்டு. எதிரிகள் உதிரிகளாகக்கூடிய, எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் மறையக்கூடிய ஒரு அமைப்பை காட்டுகிறது. கடன் தொந்தரவு, கடன் பிரச்சனையில் இருந்தவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் மாறும். மேலும் கொஞ்சம் கடன் வாங்கி கூட நீங்கள் இந்த காலகட்டத்தில் இடம், வீடு, வாகனங்கள் வாங்கினாலும் அந்த கடன் அடையக்கூடிய யோக பலனையும் இந்த சுக்கிரன் தருவார். அவர் ஆறிலே நின்ற காலத்திலே வாங்கக்கூடிய கடன்கள் சுக்கிர யோகத்தினால் அடைபடும்.
அப்படி புதிதாக வாங்கவில்லை என்றாலும் ஏற்கனவே இருக்கிற கடன்கள் அடைபடக்கூடிய நல்ல யோக பலனை காட்டுகிறது. களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. ஏழுக்குடையே சுக்கிரன் ஆறில் மறைஞ்சிருக்கிறாரு. சுக்கிரன் மறைவது ஒரு யோக பலன் எடுத்துக்கலாம். அப்போது கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். அதே போல கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபாரம் சிறக்கும். அதன் மூலம் நிறைய லாபங்கள் கிடைக்கப்பெறும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு செய்தி கிடைக்கப்பெறும். அவர்களாலும் உங்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பை தரும். அதே நேரத்திலே இந்த வெகுமதிகள் என்று சொல்வார்கள் இல்லையா, நீங்கள் செஞ்ச காரியத்திற்கு, அது நல்ல காரியங்கள் அனைத்திற்குமே இதுவரைக்கும் கிடைக்காத வெகுமதிகள், பாராட்டுக்கள், பரிசுகள் கிடைக்கப்பெறும். அட்டமஸ்தானம் இயங்குறதுனால, அட்டமஸ்தானம் என்பது மிதுனம். மிதுனத்தின் அதிபதி ஏழாம் இடத்திலே சூரியனுடன் இணைவு பெற்று நிற்கிறார். அதாவது ரிஷபத்திலே சூரியன் புதன் இணைவு, அட்டமத்திலே குரு. குரு நின்றிருந்தாலும் அவருடைய அமைப்பு உங்களுக்கு வந்து குடும்பஸ்தானத்தை சப்தமஸ்தானமாக பார்க்கிறதும், விரயஸ்தானமான பனிரெண்டாம் இடம் துலாத்தை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறதும் உங்களுக்கு நல்ல பலன். விரயங்கள் இருக்காது, விரயங்கள் நின்றுவிடும். குடும்பத்திலே மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். பணவரவுக்கு தனவரவுக்கு குறைவு இருக்காது. மறுத்து பேசுவது, எதிர்த்து பேசுவது, விதண்டாவாதம் செய்வது, இது மாதிரியான அமைப்புகள் மாறி உங்களுடைய பேச்சிலே இனிமை இருக்கக்கூடிய அமைப்பை தரும். அப்போது அந்த குரு பகவான் தன் வீட்டை தானே தனுசை சப்தம பார்வையாக பார்க்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த குடும்ப பிரச்சனைகள், குடும்பத்தில் இருந்து வந்த பிரிவுகள், சண்டைகள், சச்சரவுகள் அனைத்தும் மாறி குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படுத்தி தரும். அடுத்து அட்டமஸ்தானம்ங்கிறது நீதிமன்ற வழக்குகள்னு எடுத்துக்கலாம். இந்த நீதிமன்ற வழக்குகளிலே இருப்பவர்களுக்கு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக வரும். பிரச்சனைகள் மாறி மாறி பிரச்சனைகளையே சந்திச்சிட்டு இருந்தவங்களுக்கு அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா தீராத ஒரு மனக்கவலையிலே ஆழ்ந்து துன்பத்தில் இருப்பவர்களுக்கு அந்த தீராத மனக்கவலைகள் மாறி வெளிவரக்கூடிய யோக பலன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பழி பாவம், செய்யாத ஒரு வேலைக்காக பழி பாவம் உங்கள் மேலே வந்திருக்கும். நீங்கள் செஞ்சிருக்க மாட்டீங்க அந்த வேலையை, ஆனால் நீங்கள் செஞ்சதாக உங்கள் மேல் அந்த பழி விழுந்திருக்கும். அதனால் பாவம் வரக்கூடிய ஒரு அமைப்பு. நீங்களே செய்யாததுக்கு உங்களுக்கு பாவம் அணுகாது, இருந்தாலும் பழி உங்கள் மேல் இருக்கும். அந்த பெயர் உங்கள் உங்களுடைய பெயர் அங்கே நிற்கப்பட்டிருக்கும், உங்களுடைய பெயர் நின்றிருக்கும். அதிலிருந்து வழியே வெளிவரக்கூடிய அமைப்பையும் தரும்.
கலத்தர விரோதம் மாறி கலத்தர இணைவு ஏற்படக்கூடிய யோக பலனையும் தரும். தொழில் ஸ்தானம் பத்திலே கேது. உங்கள் ஸ்தானத்திற்கு தொழில் ஸ்தானம் என்பது வந்து சிம்மம். சிம்மத்திலே கேது நிற்பதனால சிம்மத்தின் அதிபதி சூரியன் உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானமான ஏழாம் இடம் ரிஷபத்தில் நிற்கிறார். உங்கள் ராசியை பார்க்கிறார். புதனும் உங்கள் ராசியை பார்க்கிறார். இந்த கேது பகவான் தொழில் ஸ்தானாதிபதி, அந்த இடத்தின் அதிபதி நின்ற சாரம்னு பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று அந்த இடத்தின் அதிபதியான சிம்மத்தின் அதிபதி சூரியன் சாரம் வாங்கி நிற்கிறது. அப்போது அரசு சார்ந்த தொழில்கள், உளவுத்துறை, ஒற்று வேலை, மேலும் இது இது மாதிரியான வேலைகளிலே ஈடுபட்டிருப்பவர்கள் அவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான பலனை தரும். நீங்கள் எவ்வளோ நாளாக கண்டுபிடிக்க முடியாமல் தவித்து கொண்டிருந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். அதன் மூலம் உங்களுக்கு நிறைய பெயர், புகழ், வெகுமதி கிடைக்கக்கூடிய அமைப்பை தரும். இந்த ஒற்று வேலை மட்டுமல்ல, இந்த ஒரு அமைப்பிலே அரசு உத்தியோகங்கள், அரசு சார்ந்த அனைத்து தொழில் செய்பவர்கள், நிர்வாக பொறுப்பில் இருப்பவர்கள், உங்களுக்கு கீழே ஒரு ஐம்பது நூறு பேரை வச்சு வேலை வாங்கக்கூடியவர்கள், அதாவது பதவின்னு சொல்லுவாங்க இல்லையா, உயர்ந்த பதவி, அதிகாரமிக்க பதவியில் இருப்பவர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம். அதாவது மேற்கொண்டு பதவி உயர்வு, அதிகாரமிக்க பதவி உயர்வு, அது மட்டுமல்லாமல் ஊதிய உயர்வும் கிடைக்கக்கூடிய யோக பலன் உண்டு. இந்த இரண்டு மட்டும் இல்லாமல் தொழில் வலிமை ஏற்படும், தொழில் சிறக்கும். இந்த தொழில் மட்டுமல்லாமல் நீங்கள் வந்து இந்த பத்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு உத்தியோகத்திற்காக நீங்கள் முயற்சி பண்ணியிருக்கீங்க, அரசு வேலைக்கோ அல்லது வெளிநாட்டு வேலைக்கோ வெளிநாட்டு தொழிலுக்கோ நீங்கள் முயற்சி செய்து அதற்கான ஒரு அழைப்பை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு அந்த அழைப்பு உங்களுக்கு வரும். அது வெளிநாட்டு தகவலாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த மாதத்திலே வந்து சேரும். இங்கேயும் நீங்கள் எந்த ஒரு வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பையும் கண்டிப்பாக தரும். மேலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே வரவுக்கு குறைவு இருக்காது, வரவு சிறப்பாக இருக்கும், விரயம் இருக்காது. காரணம், அந்த பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பது, அதனாலே உங்களுக்கு விரயம் சுப விரயமாக இருக்கும். அயன சயன போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதனால் உங்களுக்கு இதுவரை நேரத்திற்கு உணவு உண்ணாமல், அகால உணவு, அகால தூக்கம் என்று சொல்வார்கள், நேரத்திற்கு உணவு உண்ணாமல், அதாவது நேரம் தவறி உணவை உண்பது, தூக்கம் நேரம் தவறி தூங்குவது, இதனாலேயே உங்களுக்கு சிறு சிறு கோளாறுகள் இருந்திருக்கலாம். ஆனால் இனி இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் இருக்கும். நல்ல உணவு, நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு நல்ல சுவையான நீங்கள் எதிர்பார்த்த உணவே உண்ணக்கூடிய யோக பலனையும் தரும். அதற்கு காரணம் அட்டமத்தில் நின்ற குரு பகவான் பார்க்கக்கூடிய அந்த குரு பார்வை கோடி நன்மை என்கிற காரணத்திற்காக கிடைக்கப் போகிறது. விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் நல்ல யோக பலனை தரக்கூடிய நல்ல மாதமாக அமையப் போகிறது. இதற்கு முன்பு அந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணும் விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.